Hi my dear little doctors, welcome to our channel Biology Neet View. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, பயாலஜியில் எப்படி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம், ஓகேயா? ஸோ வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொஞ்சம் நீங்கள் திங்க் பண்ணி பாருங்களேன். நம்மளுக்கு வந்து நீட் நீட் எக்ஸாம் வந்து நீட்டில் நம்மளுக்கு நல்ல மார்க் வாங்கி ஒரு வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு போகிறது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கனவாக இருக்கும், சரியா? ஸோ இந்த கனவை இதை வந்து ஜஸ்ட் ஃபுல்ஃபில் பண்ணணும்னா ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்கள். மோஸ்ட் ஆஃப் the students நம்ம நீட் எக்ஸாமில் நிறைய மார்க் வந்து கொடுக்கக்கூடிய ஒரே இடம் என்னென்னா biology. At the same time நம்ம நல்லா படித்தோம்னா ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், ஸ்கோர் வாங்கிடலாம், சரியா? ஸோ இந்த பயாலஜியை நம்ம எப்படி படிக்கணும், என்ன பிளான் பண்ணி அதை படிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ வந்து இதில் ஹை ஒவ்வொரு வருஷமும் நம்மளுக்கு வந்து சில யூனிட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு வரும், ஓகேயா? ஸோ அப்படிப்பட்ட யூனிட்க்கு நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணி படிக்கும்போது நம்மளுக்கு இன்னும் ஈஸியாக நம்மளுக்கு என்ன செய்யலாம், மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். இப்போ அதில் ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய யூனிட் என்ன பண்ணீங்கன்னா டுவெல்த்தில் நம்மளுக்கு ஜெனட்டிக்ஸ், ஓகேயா? டுவெல்த்தில் ஜெனட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மூணு சாப்டர்ஸ் இருக்குது. ஒன்று பிரின்சிபல்ஸ், இன்னொன்று மாலிகுலர் பேசிஸ், இன்னொன்று எவல்யூஷன். இந்த மூணுமே ஈஸியானது தான், பட் புரிஞ்சு படித்தோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரியா? இப்போ பாருங்க, இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ப்ளஸ் கொஸ்டின், ஓகே? சில வருஷம் எயிட்டீன் கூட கேட்டிருக்காங்க, ஓகேயா? இப்போ பாருங்க, சிக்ஸ்டீன் ப்ளஸ்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் மட்டும் நம்ம லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கொஸ்டின் இந்த மூணு சாப்டர்ஸ்ல இருந்தும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஃபிஃப்டீன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ஃபிஃப்டீன் அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் தேர்ட்டீன் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் நம்மளுக்கு இந்த வருஷமும் அஸ் யூஷுவல் நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம வந்து யூனிட் ஜெனட்டிக்ஸ்லேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம், சரியா? இதுக்கு அடுத்ததாக நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் யூனிட் என்னன்னா ஹியூமன் ஃபிசியாலஜி. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஹியூமன் ஃபிசியாலஜியில் கிட்டத்தட்ட ஆறு சாப்டர்ஸ் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு நாலுல இருந்து ஒரு அஞ்சு பேஜ், ஓகே? அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தேர்ட்டீன் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து இதுல இருந்து கேட்குறாங்க. இப்போ பாருங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் டுவெல், டுவெண்ட்டி த்ரீல டுவெல், டுவெண்ட்டி டூவில் தேர்ட்டீன் அண்ட் டுவெண்ட்டி ஒன்ல தேர்ட்டீன் கொஸ்டின்ஸ், ஓகேயா? இப்போ இதுக்கு முன்னால் இப்போ தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தான் நம்மளுக்கு வந்து இதில் வந்து டோட்டலாக செவன் சாப்டர்ஸ் இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அதில் ஒரு சாப்டர் வந்து என்னதாச்சு, என்னது அதை டெலீட் பண்ணாங்க. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு சிக்ஸ் சாப்டர்ஸ் தான், ஓகேயா? இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்ட் நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய அடுத்த ஒரு யூனிட் என்னன்னா செல் பயாலஜி, ஓகே? செல் பயாலஜியில் கிட்டத்தட்ட மூணே மூணு சாப்டர் தான் இருக்குது, ஓகே? The first வந்து என்ன, செல் த யூனிட், அதுக்கு பிறகு பயோ மாலிகுல்ஸ், மூணாவது செல் சைக்கிள். மூணுமே ரொம்ப ஈஸி தான், படிச்சீங்கன்னா ரொம்ப வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். பாருங்க, இதில் டுவெல் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் இருக்கு, ஓகே? த்ரீ சாப்டர்ஸ் படிச்சு டுவெல் ப்ளஸ், ஜெனட்டிக்ஸில் த்ரீ சாப்டர் படிச்சு சிக்ஸ்டீன் ப்ளஸ், ஓகே? ஸோ வந்து எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Human physiology and also cell biology, okay? Cell பயாலஜியில் பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோரில் ஃபோர்டீன், டுவெண்ட்டி த்ரீல லெவன், டுவெண்ட்டி டூவில் லெவன், டுவெண்ட்டி ஒன்லேயும் லெவன் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன். ஓகேயா? ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன்லேயும் நம்மளுக்கு வந்து மூணு இருக்கு. ஒன்று மார்ஃபாலஜி, இன்னொன்று anatomy, then structural organisation in animals. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் டென் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து என்னதான் இருக்குது வந்திருக்கு. அதுவும் எஸ்பெஷலி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா இதோட நம்பர்ஸ், அந்த நம்பர்ஸ் ஆஃப் கொஸ்டின் ரொம்ப அதிகம். ஓகே, இது டுவெல் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஹியூமன் ஃபிசியாலஜி கிட்ட வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருச்சு வந்துருச்சு. ஓகே, ஆறு சாப்டர்ஸ் படிச்சு டுவெல், இங்கே வந்து மூணு சாப்டர் படிச்சு நம்மளுக்கு என்னது கிட்டத்தட்ட டுவெல் கொஸ்டின்ஸ். ஓகே, டுவெண்ட்டி த்ரீல நைன், டுவெண்ட்டி டூவில் லெவன், டுவெண்ட்டி ஒன்ல செவன் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி. ஓகே, பயோடெக்னாலஜி பார்த்தீங்கன்னா really one of the wonderful யூனிட்னு சொன்னால் அதுக்கு வந்து நம்ம பயோடெக்னாலஜி தான். ரெண்டே ரெண்டு சாப்டர் தான். ஒன்று பயோடெக்னாலஜியோட பிரின்சிபல்ஸ், இன்னொன்று application. But nine plus questions கேட்குறாங்க. ஸோ வந்து பாருங்க, டுவெல்த்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், ஃபர்ஸ்ட் ப்ரிஃபர் எதுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா first preference goes to genetics. அதுக்கு அடுத்தது நேராக எங்கே வந்துருங்க, பயோடெக்னாலஜி வந்துருங்க. இல்லை பயோடெக்னாலஜி படிச்சுட்டு அங்கே போங்க. பாருங்க, நைன் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நைன், டுவெண்ட்டி த்ரீல செவன், டுவெண்ட்டி டூவில் செவன், டுவெண்ட்டி ஒனில் டுவெல் கொஸ்டின்ஸ் என்ன செஞ்சிருக்காங்க கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரீப்ரொடக்ஷன். ரீப்ரொடக்ஷனே நம்மளுக்கு வந்து மூணு ரீப்ரொடக்ஷன் இன்ஃப்ள நம்மள பிளான்ட்ல இருக்கு, இன் அனிமல்ஸ் அண்ட் ஆல்சோ வந்து ரீப்ரொடக்டிவ் ஹெல்த். ஓகேயா, இந்த மூணு சாப்டர்ல இருந்தும் எனது நைன் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நைன், டுவெண்ட்டி த்ரீல எயிட், டுவெண்ட்டி டூவில் எயிட், டுவெண்ட்டி ஒன்ல நம்மளுக்கு செவன். ஓகே, பிளான்ட் பிசியாலஜி மூணு சாப்டர் இருக்கு, சரியா? போட்டோசிந்தசிஸ், என்னோட ரெஸ்பிரேஷன், என்னோட பிளான்ட் க்ரோத். கிட்டத்தட்ட எயிட் பிளஸ் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட எல்லா வருஷமும் இந்த யூனிட்ல இருந்து நம்மளுக்கு எட்டு கொஸ்டின் தான் நார்மலா கேட்டிருக்காங்க. ஓகே, தென் ஈகோசிஸ்டம் பாத்தீங்க பாத்தீங்கன்னா இதுலயே மூணு சாப்டர்ஸ் இருக்கு. So eight question eight plus questions என்ன செய்திருக்கலாம், கேட்கலாம். பாருங்க, இதுவும் காமனா இதே மாதிரி மோஸ்ட் ப்ராபப்ளி எயிட் கொஸ்டின்ஸ் தான் வந்திருக்கு. ஓகே, ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க படிக்கிறதுக்கு முன்னுக்கு எந்த யூனிட்டுக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இந்த யூனிட்டுக்கு நம்ம இப்போ இப்படி படிச்சோம்னா இத்தனை மார்க் நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். இப்படி நம்ம படிச்சு இப்படி வந்து ஸ்கோர் பேட்டர்னை நம்ம டெவலப் பண்ணோம்னா, இன்க்ரீஸ் பண்ணோம்னா ஈஸியா இருக்கும். அது தவிர இதை இதை வாங்க வாங்க அங்கேயும் இங்கேயுமா போய் அப்படியெல்லாம் படிச்சோம்னா நம்மளுக்கு வந்து டைம் வந்து என்னதாயிரும், வேஸ்ட் ஆயிரும். அதனால நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம், சரியா? ஸோ மறக்காம இப்போ நீங்க டுவெல்த்து படிச்சீங்கன்னா first preference that goes to எதுக்குன்னா நம்மளுக்கு இப்போ இது டுவெல்த்தில் ஜெனட்டிக்ஸ் போங்க, அதுக்கு அடுத்தது பயோடெக்னாலஜி. ஃபர்ஸ்ட் பயோடெக்னாலஜி படிச்சுட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் ஜெனட்டிக்ஸ் போங்க, சரியா? ஏன்னா ரெண்டு சாப்டர்ல நைன் ப்ளஸ், மூணு சாப்டர்ல சிக்ஸ்டீன் ப்ளஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் ரீப்ரொடக்ஷன் இதுவும் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், இதையும் படிச்சுக்கலாம். தென் இப்போ நீங்கள் டுவெல்த்துக்கு போனீ லெவன்த்துக்கு போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹியூமன் ஃபிசியாலஜியை படிச்சிருங்க. ஏன்னா எப்போவுமே இது நம்மளுக்கு வந்து தேர்ட்டீன் ப்ளஸ் கொஸ்டின்ஸ்க்கு மேலே தான், up to fifteen to sixteen வரை என்னதான் இருக்குது கேட்டிருக்காங்க. ஸோ ஹியூமன் ஃபிசியாலஜி படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு cell biology, okay, cell biology, then structural organisation. Okay, இது அவ்வளோ நம்ம படிச்சுக்கோங்க. ஸோ வந்து ஒரு ஆர்கனைஸ்டு கண்டிஷனில் படிங்க, ஏனோ தானோன்னு என்ன செய்யக்கூடாது, படிக்கக்கூடாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye from Doctor D Usha Arasu. Thank you.